ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியே இருக்குது. அது என்னங்கிறது குறித்து முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்திய 5000 ஆசிரியர்கள் கைது. பணி நிரந்தரம் கோரி சென்னையில் போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்கள் 5000 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டன. சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானம் அருகே பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டன. இதில் 5000 முதல் 5000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர மற்றும் சிறப்பாசிரியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யப்பட்டு வாகனங்களின் மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டன. முன்னதாக 12 வருடங்களாக போராடி வருவதாகவும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பல முறை பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரிடம் புகார் அளித்து எந்த ஒரு பயனும் இல்லை. அமைச்சரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதில் தற்போதைய தீர்வு மட்டுமே கிடைத்ததாகவும் எங்களுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர் அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியே இருக்குது. மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.